இன்னைக்கு கோழிக்கறி குழம்பு வைக்க போறோம். அது எந்த மெத்தட்ல செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா மெட்ராஸ் ஸ்டைல்ல.
சுவை வந்து நின்று விளையாடுதுங்க நாக்கில்.
மெட்ராஸ் சமையல்
சும்மா டக்கரா இருக்குதுண்ணா.
வணக்கம் காட்டுறத கையாளுநர்களே, எங்க ஊரு மெட்ராஸ், அதுக்கு நாங்க தான் அட்ரஸ்.
அதுக்கு நாங்க தான் அட்ரஸ்.
இன்னைக்கு கோழிக்கறி குழம்பு வைக்க போறோம். அது எந்த மெத்தட்ல செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா மெட்ராஸ் ஸ்டைல்ல.
மெட்ராஸ் ஸ்டைலில்.
ஆமா, கோழிக்கறி குழம்பு வைக்கிறோம் இன்னைக்கு.
அட்ரஸ் இப்போ கூட புதுசாக சென்னைன்னு பேர் மாற்றினாங்களா? அதுவா இங்கே
சிங்கார சென்னை.
இப்போனா நீ குழந்தையா இருக்கும்போது மாற்றினுக்குற.
ஆ ஆ
குழந்தையா இருக்கும்போது மாற்றினாங்களா?
நான் இன்னைக்கு என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னா, வட்டி சாதம், இன்னையோட ஸ்பெஷல் மெட்ராஸ் கோழிக்கறி கிரேவி, ரசம், அவிச்ச முட்டை, வாழைப்பழம், கேசரி, தண்ணி பாட்டில், கோஸ் பொரியல். இதெல்லாம் வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் தேடி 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 கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இந்த சிறப்பான விருந்து யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா
ஹரீஸ்வர் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்வர் மற்றும் சங்கரி அவருடைய குடும்பத்தார் அவரை வாழ்த்தி கோயம்புத்தூர்ல இருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் ஹரீஸ்வர் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்னைக்கு ரோட்டோரம் பசியால் வாடும் மக்கள் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, தமிழ்நாட்டில் தான் மெட்ராஸ் இருக்குது.
சொல்லுங்க ஐயா.
அப்புறம் மெட்ராஸ் கோழிக்கறி குழம்புன்னு தனியாக வைக்கிறீங்க, என்ன விஷயம்?
தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான நகரம்னு சொல்ல போனாலே மெட்ராஸ் தான், மெட்ராஸ் சிட்டி தான்.
ஸ்டாப்ல
ஸோ மெட்ராஸில் வந்து ஒரு பாரம்பரியமான உணவுன்னு கிடையாது இது. இது நடுவில் உருவாக்கப்பட்டது தான் இந்த மெட்ராஸ் கறின்றது. ஒரு நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்கு, எல்லா இடத்துலையும் கிடைக்காது. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் அங்கே சில ரெஸ்டாரண்ட்ஸில் இந்த மெட்ராஸ் கறி மசாலாவை பயன்படுத்தி செய்கிறாங்க. இதுக்கு மெட்ராஸ் மசாலான்னு தனி பவுடரே இருக்குது, மசாலா பவுடரே இருக்குது. மட்டன் பண்ணலாம், சிக்கன் பண்ணலாம். நம்ம என்னென்னா இது அரவையாக எப்படி பண்ணணும், அந்த மசாலாவே நம்ம அரவையாக இன்றைக்கி காட்ட போகிறோம். அதுலேருந்து ஒரு குழம்பு ஒன்று எடுத்து இன்றைக்கி எல்லாருக்கும் செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும். ஆனால் தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் பட்டியல்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், அவ்வளோவும் சேர்க்கணும். இதில் முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா பவுட்ரு மசாலா இந்த மசாலாவில் சேர்க்க மாட்டோம்.
தலைநகரம் சமையல் இங்கே கொண்டு வரீங்க. மெட்ராஸ் கோழிக்கறி குழம்புக்கு உப்பு மஞ்சளும் போட்டு கறி அலசி எடுத்துக்கிறோம்.
என்ன மீனுக்கு உப்பு போடுற மாதிரி உப்பெல்லாம் போடுறீங்க?
அங்கித்தி பழக்கம் இங்கே பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை.
எங்கத்தி பழக்கம்?
ஓ, சென்னை பழக்கம். அப்படியா? அப்படித்தான் ஊற்றுங்க. கல் உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா ரெண்டு மூணு அலசி அலசி எடுத்துக்கிறோம்.
மல்லாட்ட அலசுற மாதிரி அலசிட்டு இருக்கிறா. கறி போடுற மாதிரி போடுற, ஏதோ கானில் போடுறா.
சும்மா தேவையான பொருளை பார்த்துருப்பீங்க. சிக்கனை நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி எடுத்துன்னு வந்துட்டோம். அதுக்கு பிறகு நம்ம ஆடியன்ஸ் பின்ன என்ன பண்ண போகிறாருன்னா மறுபடியும் மீண்டும் உப்பு மஞ்சள்லாம் போட்டு மசாலா போடுறாரு.
ஏங்க ரெண்டாவது தடவை போடுறீங்க?
பத்தலையா, மொதல் வாட்டியே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்கன்னு பார்த்தேன். இல்லை,
யாருக்கு பத்தலைன்றீங்க?
தாங்கானா நாலு வாட்டி கழுவுனா அப்புறம் மஞ்சள் ஒட்டின்னு இருக்குமா, போயிடும்.
நம்ம வந்து அதில் பச்சை வாசனை போகிறதுக்கும் அதில் இருக்கிற நீச்ச ஸ்மெல்லு போகிறதுக்கும் மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துன்னு வந்துட்டாங்க. நம்ம இந்த மெட்ராஸ் கறி சிக்கனில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பவுடர் மசாலா தான், அது மஞ்சள் தூள் மட்டும்தான் பயன்படுத்துவோம். இந்த மஞ்சள் தூளையும் கல் உப்பையும் போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஒரு ரெண்டு டேபிள்லேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கறிக்கு ஏற்ற அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறாங்க. மீதி உப்பை வந்து நம்ம குழம்பு வைக்கும்போது சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து அரை மணி நேரம் ஊறணும்.
கலக்க கலக்க வராரு சேகர் ஐயா.
சரிங்கண்ணா, கலக்கிடுவோம்.
எல்லா கறியிலும் மஞ்சள் ஏறணும்.
இந்த மாதிரி தான் புடப்பீங்களா நீங்கள்? கை கழுவணும் சோம்பேறித்தனம்.
உடம்பை வளைத்து நுறுக்கும் உழைப்பாளி சிங்கார சென்னையில் இப்படி ஒரு மனிதனா?
கை போட்டால் நல்லா கோட்டாகும். அருமையான முறையில் அட்டகாசமான முறையிலையும் பெரிய பெரிய கோழிகள்லாம் மஞ்சள் உப்பை போட்டு நல்லா தடவி வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஊறட்டும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் மசாலா ரெடி பண்ண போகிறோங்க.
இதை தான் ரெண்டு நாளாக சொல்லி இருக்கீங்க, அதை தரமாட்டேறீங்க.
ரெண்டு நாளாக சார், ரெண்டு நாளாவா?
ஆமாண்டா, ரெண்டு நாளாக சொல்லி நீ தானே செய்கிறாங்க.
சென்றாயம் பஸ் ஏறினா உங்களுக்கே தெரியும், உளுந்தூர்பேட்டிலேருந்து காரைக்குடிக்கு ரெண்டு நாள் பயணிப்பார்.
மூணு மணி நேரம் ட்ராவல் தான்.
ம்
ஆமாம் ஆமாம், அஞ்சு மணி நேரம்ண்ணா,
நீங்கள் எவ்வளோ நேரத்தில் வர்றீங்க?
ஐம்பது மணி நேரத்தில் வந்துடுவாருங்க.
ஒன்பது மணி நேரம். ஏன்னா எங்கள் டிரைவர் வந்து அவ்வளோ ஸ்பீடு இல்லை கிடையாதுண்ணா.
அந்த டிரைவருக்கு அந்த ரூட்லாம் தெரியாதுன்னு வச்சுங்களேன். இங்கேருந்து விருதாச்சலத்தில் போயிட்டு ஒரு அரை நாள் ஆல்ட்டு போடுவார், வடலூரில் வந்து அரை நாள் ஆல்ட்டு போடுவார். எதுக்கு அந்த வழியெல்லாம் போனாருன்னு பார்த்தா எங்கே இருக்கு திருப்பி பாண்டிச்சேரியில் இருக்கிறான்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா.
இல்லை திடீர்னு காங்கேயம் வழியால் வருவார் அவர்.
இல்லை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு டைம் வந்து பேக்கை தொலைச்சிருக்காரு. ஸோ எந்த இடத்துல தொலைச்சோமோ அந்த இடத்துல தானே தேடணும்.
ஓ, ஒரு தேடிட்டு
அதனால ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு ஒரு ஊரில் போயிட்டு தேடி பார்க்குறேன், என் பேக் இருக்கா இல்லை.
அண்ணா நான் மனசை தான் நான் தொலைக்கல,
அந்த ட்ரிப்லையும் போய் ஏதாவது தொலைச்சிட்டு வந்துடுறாரு.
இப்போ ஏஹே
பேக்கெல்லாம் தொலைச்சதே கிடையாதுண்ணா. இப்போ பேக் ஒரு பஸ்ஸில் போவேன், பின்னாடி பஸ்ஸில் நான் போய்க்கிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
இப்போ நம்ம அரிசி சாதம் ரசம்லாம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த விறகே போட்டு ரெடி பண்ணியாச்சுன்னா இப்போ அடுத்து சென்னை மசாலா தயார் பண்ணும்.
ஆமாம், மெட்ராஸ் மெட்ராஸ் நேர் மெட்ராஸ் நேர் மெட்ராஸ் நேர் மெட்ராஸ் நேர் மெட்ராஸ் நேராக தான்டா இருக்குது மெட்ராஸ். அது ஏன் நேர் மெட்ராஸ் இப்படி திண்டிவனம் போய் உள்ளே போய் போவாதா?
மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறோம், மெரினாவில் சுண்டல் வாங்கி திங்க போகிறோம்.
இது எங்கள் சுண்டல் விற்கலையா?
தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம்.
சுண்டலுக்கான
ஆமாம், கோழிக்கறிக்கு ரொம்பவும் ஃபேமஸான சுவையான மெட்ராஸ் கோழிக்கறி குழம்புக்கு தான் இப்போ தேவையான பொருள் பார்க்க போகிறோம். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், பிரெஞ்சு இலை, சோம்பு, சீரகம், கொத்தமல்லி, தனியா தனியா
தனியாக தனியாக இல்லை, நூறு நாள் வேலைக்கு நூறு பேர் போயிட்டுருக்காங்க பேர் பின்னாடி.
தனியாக போ, தனியாகவே போ.
நாம் தனியாக தானே,
நூறு நாள் வேலைக்கு நூறு பேர் போகிறாங்க, நூற்றி ஒரு பேர் போகக்கூடாதா?
ஏன் போலாமே. பட்டை, காஞ்ச மிளகாய், மிளகு, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பூண்டு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, கல்லுப்பு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை, மல்லித்தழை.
சுருள் பட்டை, கருமிளகா, கருமிளகு, பூண்டு,
இது கூட நம்ம உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்ச கோழிக்கறி.
மெட்ராஸ் கோழிக்கறி. நான் பாருங்க, நம்மளாம் வேலை பார்த்துன்னு இருக்கோம். அவர் மட்டும் நூறு நாள் வேலைக்கு போகிற பொம்பளையில வேடிக்கை பார்த்துன்னு திரும்புறாரு பாருண்ணா.
இங்கே எங்கே இருக்காங்க நூறு நாள் வேலைக்காரங்க பாருங்க.
இப்போ நான் காட்டிட்டேனா இந்த பாருண்ணா, அப்படியே இங்கே வேணாம், இங்கே வேணாம், இங்கே வேணாம், இங்கே வேணாம், அப்படியே ஜூம் பண்ணா, ஜூம் பண்ணா.
அப்போ அவனுக்கு கண்ணு அங்கே போயிருக்குது பாண்டி.
அதை வராங்க அதான் பார் போயிட்டுருக்காங்களா?
நான் பார்க்கல பாண்டி, அவன் பார்த்துருக்கான். அதான் அந்த சிந்தனை வந்துருச்சு.
ஒரு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க பாரு எல்லாம்.
இப்போ இது காரணத்துக்கு அவனுக்கு கண்ணு அங்கே போயிருக்குது.
அது மரத்து மறைவில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
இல்லை இல்லை, நான் மரத்தை யோசிக்கிறேன்.
நடிக்காதண்ணா, அம்மா நாளாக அந்த மரம் இங்கே தான் இருக்குது, இவர் பார்க்கலையா? இப்போ பார்க்குறாரா?
இல்லை, இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அது வரைக்கும் தான் இருக்குது.
ஆ
மெட்ராஸ் சிக்கன் கறின்னு சொல்லுவாங்க இதை. நம்ம ஒரு கிலோ கறி எடுக்கிறோன்னா இப்போ மெட்ராஸ் சிக்கன் கறி மசாலா, மெட்ராஸ் மசாலான்னு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இது ரெண்டு விதமாக ரெடி பண்ணுவாங்க. ஒன்று எண்ணெய் எண்ணெய் இல்லாமல் மசாலா ரெடி பண்ணி பாக்கெட்டில் ரெடிமேடாக விற்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் உடனடியாக சமையல் பண்ணணுன்னும் போது இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்கி அரைக்கணும். அதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது எம்எல் எண்ணெய் சேர்த்துங்க.
எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறோம். என்ன அண்ணாத்த சௌக்கியமா?
சௌக்கியந்தா. அது உனக்கு ஏற்ற மாதிரி கேண்டி, இது எனக்கு ஏற்ற மாதிரி கேண்டி.
ஜீரகம்
அப்படிலாம் பண்ணக்கூடாது தம்பி.
என்ன அவர் தான் கிட்ட வர, நாங்கள் என்ன பட்டா
கிண்டு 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 நான் இதை வச்சிடுறேன். கிண்டு
ஏன் இந்த மெட்ராஸ் மசாலாவுக்கு நல்ல மனம் கொடுக்கக்கூடியது மல்லி. மல்லி மட்டும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, முழு மிளகு,
ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, பாதி அன்னாசிப்பூ,
அப்படித்தான். போடு போடு.
ஒரு பதினஞ்சு வரமிளகாய்.
எங்க
நம்ம சொல்கிற அளவு எல்லாமே ஒரு கிலோ கறி. நாங்கள் இப்போ அதிகமாக பண்ணுறதால ஒரு அறுபது பேருக்கு மேலே பண்ணுறோம். அதனால் நம்ம அதிக அளவில் மசாலா பண்ணுறோம்.
தாம்மா கரோட்டு கூட முன்னாடி போய்க்கோ.
முன்னாடி போகல, அது முக்கில் இறங்கிடுச்சு.
இப்படியே இறங்கிச்சா?
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உரிச்ச பூண்டு, தோல் சீவுனா ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி,
மசாலா சரியான வாசனைண்ணா.
ஐயா, இந்த மசாலாவை வந்து நம்ம வதக்கி தான் ஆற வச்சு அரைக்க போகிறோம். அதனால் வந்து வெங்காயத்தை வந்து ஒன்று ஒன்றுக்கு பாதியாக கட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வெங்காயத்தை நாலாக கூட கட் பண்ணிக்கலாம்.
நாளாக கட் பண்ணிக்கோ.
அந்த மாதிரி ஒரு நாலு வெங்காயம் எடுத்துருக்கோம். ஒரு கிலோக்கு
நம்ம எடுக்கணுங்க, மக்கள் எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஏன் நாலு கூறு வச்சுருக்கீங்க?
நாலுக்கு ஒரு தக்காளி சேர்க்குறேங்க.
நீங்கள் ஒரு நாலே நாலு நல்லா பழமாக இருக்கிற தக்காளி சேர்த்துங்க.
என்ன வெட்டாமல் அப்படியே போட்டீங்க?
வதக்கதாயா போகிறோம், அதை வதங்கும்.
கத்தி இல்லையா?
தக்காளியை வெட்டுனா வேகும், முழுசா போட்டால் வதங்கும்.
வதங்கும்.
ஏன்னா தக்காளி உள்ள தண்ணி வெளியில் வரும் இல்லைங்களா, அப்போ அது வேகும்.
வந்துருச்சுங்க ஐயா. இந்த அளவு வதங்கினா போதுண்ணா.
நாங்கள் சொல்லணுங்க.
ஏய், தக்காளி நல்லா சுருங்கணும்.
சுருங்கணுமா? சாகர் அண்ணன் மூஞ்சி மாரி சுருங்குண்டா.
உன் மூஞ்சி அப்படியே சுருங்காம பல பலன்னு இருக்கு, மழை மழைன்னு. ஓட்டம் உடச்சல் எதுவுமே கிடையாது.
பல்ல பல்லன்னு இருக்குண்ணா.
தக்காளி எல்லாம் நல்லா வெந்து தோல் வந்து வ கழண்டிட்டு வர அளவுக்கு நல்லா வதக்கணும்.
போதும் மச்சான்.
போதுங்கண்ணா, நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ அப்படியே எடுத்து ஆற வச்சு அரைக்க போகிறோம்.
ம்
மெட்ராஸ்னாலே சிறப்பு தான்.
ம்
எது தர்மம் எடுக்கிறதா?
மெட்ராஸ் அரவை தரமாக ரெடி பண்ணியிருக்கேன்.
மெட்ராஸில் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, நீ தர்மம் எடுக்கிறத பற்றி பேசிட்டு இருக்கீங்கண்ணா.
எப்படி அந்த
அவர் அதானே பண்ணார். அங்கே போய் அங்கே வேலை பார்க்க போனார்.
ஆ இல்லை, அங்கே போயிட்டு இந்த சென்ட்ரிங் பல சென்ட்ரிங் கம்பியெல்லாம்
இருக்கிற பொசிஷன் அந்த மாதிரி தான் தெரியுது.
அதெல்லாம் திருடி போகிறது வேலை செய்யறதில்ல.
அந்த வேலை பண்ணிட்டு போட்டிருக்காங்க.
மெட்ராஸ்காரரை பற்றி தப்பாக சொல்லிட்டாரு.
யார் அந்த மெட்ராஸுக்காரர்?
மெட்ராஸ்காரர் கோவப்படுறாரு பாருங்க.
வந்தாரை வாழ வைக்கும் இடம்னா அது.
ம்
சிங்கார சென்னை. நான் மெட்ராஸ் அரவை ரெடி, இந்த அரவையும் ரெடி, அந்த அரவையும் ரெடி. இந்த அரவை ஒரே அடியா அறத்துக்குன்னே இருக்கும். அந்த அரவை
ஒரு ஃபேஸில் அப்படியே புலவர் தான்.
அரை அரைன்னு அரைப்பாருண்ணா.
அப்படி மணி மணியாக பேசுவாருங்க. ஒரு வார்த்தை கூட தித்தாத பேசுவோம். கட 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 கடன்னு
தி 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 தி.
நம்மளுக்கு கறி அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்குன்னா நம்மளுடைய மெட்ராஸ் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா சேர்க்க போகிறோம். உருளி வச்சு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
சேர்த்துக்கலாம்.
செக்கெண்ணெய், எள்ளெண்ணெய்,
அடுத்தடுத்த ஏரியாவுக்கு போயினே இருக்கிறேன். டப்பு டப்பு டப்புனா
ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு,
ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை.
ஆடியன்ஸ் வந்தால் தான் வெடிக்குது.
ஆடியன்ஸ் வந்தால் வெடிக்குதா? இவர் வந்தால் படுக்குதுண்ணா. கருவேப்பிலா
நான் வந்தால் பொரியுது, அவர் வந்தால் வெடிக்குது.
வெடிக்குது.
உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்ச கோழிக்கறி
இந்த அண்டை கட்டுறா
தண்ணி விடும் அது.
தண்ணி விடுதா?
இப்படி தான் கிட்டுறதா?
தண்ணி இறங்கும் பாண்டி, அப்புறமா கிண்டிக்கிறோம்.
இந்த தெரியலங்க.
இந்த அளவில் நல்லா மஞ்சளில் ஊறி இருக்கணும் கறி. ஊறின கறியிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே இந்த கோழியை அப்படியே நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கிறோம். நல்லா ஒரு முக்கால் பதம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாவை சேர்த்துக்கிறோம்.
நான் கோழி விட்ட தண்ணியிலே இப்போ நல்லா வெந்துக்கின்னு இருக்குண்ணா.
நல்லா அந்த மஞ்சள் போட்டு கழுவுன கோழியிலேருந்தே நமக்கு தண்ணி விடுது. அதிலே பாதி வேக்காடு அழகாக வெந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மெட்ராஸ் மசாலா ரெடி பண்ணி குழம்பாக்க போகிறோம்.
ரெடி பண்ணிங்க
ரெடி பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணி ஊற்ற போகிறோம்.
ஊற்ற போகிறோம்.
நம்ம காரஞ்சாரமான மசாலா.
சிங்கார சென்னை மக்களே, உங்களுக்காக இதோ மசாலாவை இறக்கியாச்சு.
சிங்கார சென்னை மக்களுக்கு தெரியும் இந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு.
ஆமாம்,
சிங்கார சென்னையில் இல்லாதவங்களுக்கு தான் இந்த குழம்பு.
இல்லாத மக்களுக்கு வச்சு காட்டுறோம்.
இல்லாத மக்களுக்கு இந்த குழம்பு இப்படி தான் செய்யணுன்றது சொல்லித்தரேனா. மக்கள் நினைவாக இந்த குழம்பு அன்னைக்கு நான் சாப்பிட போறேன்னு சொல்ல வந்தேன். மசாலாவை கலக்கிறேனா. இப்பவே கோயிலில் விட்ட அந்த இதெல்லாம் நல்லா தெரியுதுண்ணா.
இது கோவிலியா?
கோயிலில் இப்போவே கோயிலில் விட்ட முட்டைலாம் தெரியுதா?
கோழி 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 விட்டது இல்லைடா, நல்லா பார்த்துக்கணும்ல.
கொழுப்பு
ஓ மெட்ராஸ்காரா கேட்டுக்கிட்டே இருக்கு, சொல்ல மாட்டேன் நீனா.
என்ன பாவம் பிரச்சனை
கோயில் என்ன மிஸ் மின் மின்னு தெரியுது, அது என்ன அது மெட்ராஸ்காரா?
கோயிலில் மினு மினு தெரியுதா? சீரியல் பல்பு கட்டிருப்பாங்க.
மக்கள்கிட்டயே கேட்குறேன்.
இதில் எங்கடா மினு மினுன்னு தெரியுது?
ஏங்க அவன் கோயிலில் மினு மினுன்னு தெரியுதுன்றால் சீரியல் பல்பு கட்டிருக்கிறாங்க.
நகைச்சுவை.
நகைச்சுவைனா இவர் காமெடி பண்ணாருன்னு செத்துக்குவா.
கோயில் கோயிலில் இருந்தால் சீரியல் தான்டா கட்டுவாங்க.
கோயில் இருந்தால் கையெடுத்து தான் கும்பிடுவாங்க. ஏன்னா வளர்ற
சீரியல் கட்டின பிறகு தான் அப்புறம் கையெழுத்து கும்பிடுவாங்க.
ம்
குழம்புக்கு த தேவையான அளவு
கிளம்பிக்கிறோம்.
இதே பக்குவத்தில் இன்னும் நம்ம நல்லா கோழி நல்லா சுண்ட விட்டோன்னா நமக்கு ஒரு ஃப்ரை கிடைக்கும். மெட்ராஸ் சிக்கன் மசாலாவில் ஒரு ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை கிடைக்கும்.
அடி
நம்ம வந்து இப்போ எல்லா ஏழை மக்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை குழம்பாக்க போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி என்ன வேணும்,
வேக வச்சு எடுத்து பார்சல் பண்ண போகிறோம்.
பார்சல் பண்ணுறோம்.
எனக்கு மெட்ராஸ் ஃப்ரைக்கு அடிக்கணும், சேகரனுக்கு மெட்ராஸ் ஐக்கு அடிக்கணும். ஆமாம், நான் எனக்கு ஃப்ரைக்கு அடிக்கணும், அவருக்கு ஐக்கு அடிக்கணும்னா
இப்படியே ஆகிடும். வேணாம், இப்படியே ஆகிடும்.
நம்ம வந்து வெள்ளை சாதத்துக்கு கொடுக்குறோம், அதனால் நம்ம குழம்பாக்குறோம்.
சரிங்க, ஆகிறோம்,
அதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
ஊற்றிக்கிறோம்.
வெள்ளை சாதத்தை கொடுக்குற அவரு உசிரியாக கொடுப்பாருண்ணா. கலக்கிறோம் கலக்கிறோம் தேனாம்பேட்டையில் கலக்கிறோம். உப்பிட்ட வரை உள்ள உள்ளளவு நினைக்கணும்னு சொல்லியிருக்காருண்ணா பெரியவர்கள்.
அதை நீ நினைக்க மாட்டேங்கிறியாடா?
ம்
நினைக்க மாட்டேங்க.
ஆ
அதை நினச்சி நினச்சி நைட்லாம் கல் உப்பு வச்சுருந்தா ஏன் தூங்குறான்?
ஆமாம்.
ஏன் நான் ஏன்னு கேட்பேன், எதுக்குடா கல் வச்சு தூக்குறேன்? எங்கள் ஓனரை நான் என்றைக்கும் மறக்கக்கூடாது.
ம் அவன் தூக்கிடுறான், இல்லை தூக்க மாட்டேன்றாங்க.
கல்லை வச்சு உப்பு தூங்குறேன்.
அதான உண்மை.
ஏ
தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோம்.
இப்போ இந்த டைமில் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன்.
டிப்புச்சா
டிப்ஸு டிப்ஸு உனக்கு வேணுமா? அந்த டேபிளை கவனிச்சின்னா உனக்கு வாங்கி தரேன் நானே. நான் ஏற்கனவே கோழிக்கறியிலையும் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கழுவிருக்கோம். ஆனால் இப்போ குழம்புலையும் உப்பு சேர்த்துருக்கோம்.
ஊற வச்சுருக்கோம்.
குழம்புலையும் இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். என்ன ரெண்டு டைம் போட்டிருக்கோம், மறந்துடாதீங்க. வீட்டுக்காரரு உங்களுக்கு டிப்ஸு கொடுத்துருவாரு.
புரிஞ்சா?
சமைக்கிறது கணவராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
சமைக்கிற கணவராக இருந்தால் மனைவி கொடுப்பாங்க,
அடி வாங்கிக்க வேண்டியது தான்.
ஆ
மனைவி கொடுப்பாங்கண்ணா சேலரியா. இப்போ பாருங்கள், நம்ம ஆர்டிஎஸ் மாஸ்டர் கறி அள்ள போகிறாரு. அள்ளி கறி வந்துடுச்சு, அழகாக அருமையான கலர் வந்துடுச்சு. சூசியாக சும்மா ஃப்ரெண்ட்ஸியாக இருக்குதுன்னு சொல்ல போகிறாரு. பாருங்க, சென்னை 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 தாம்பரம் பூக்கடை,
சரி,
ஐயா கறி அட்டகாசமாக வெந்துடுச்சு.
பூக்கடைலாம் இறங்கிப்பா.
அப்படியே அட்டகாசமான கலர், அடிச்சிக்க முடியாத கலர்.
என்ன அவர் சொல்கிறது அப்படியே சொல்கிறீங்க?
ஆமாய்யா, அப்படியே நம்ம நம்ம போட்டது ஃபுல்லாக அப்படியே ஒரிஜினலாக நம்ம அப்படியே பச்சையாக தான் எல்லாத்தையுமே வதக்கணும். அதோடைய கலரு, அதோடைய காரம், அதோடைய குணம் அப்படியே சூப்பராக இறங்கியிருக்கு பாருங்க.
நான் மொத்த மெட்ராஸ் வட சென்னை எல்லா சென்னையும் மொத்தமாக இங்கே வந்துருக்கு, காரைக்குடிக்கு வந்திருக்குண்ணா.
ஏன் வெள்ளை பார்க்கலையா?
இல்லை கபா கபான்னு பசி வந்துருக்குதுண்ணா.
போதும், அவ்வளோதாய்யா. இதுக்கப்புறம் விட்டோம்னா சுண்ட ஆரம்பிச்சிடும். சூப்பராக இருக்கும்.
மல்லித்தலை போட்டு இறக்கிறோம்.
எண்ணெய் விட்டுருது பாருங்க.
எண்ணெய் விட்டுருச்சா? நான் மல்லித்தலை விட்றேன்.
லைட்டாக ஒரு கிண்டு, எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம்யா.
எது கூட வேணாலும் கொஞ்சம் சாப்பிட்லாம்.
உன் கூட மட்டும் சாப்பிடக்கூடாது.
இந்த மாதிரி வாரி வாரி துண்ணுன்னா katrathukaialavuக்குள்ள வாங்க, வாரி வாரி துண்ணுங்க.
இது அது இல்லை,
இது ஏரியாவில் இருக்குதுங்க.
இறக்கிறோம்.
ஏ வாங்க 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 வாங்க.
என்ன சாங், இலைக்கு மாற்றிடலாமா?
ஆ கண்டிப்பாகண்ணா.
மாற்றித்தான் ஆகணும். கம கமன்னு வருதுண்ணா. சென்னை மசாலா சிக்கன் கறி, மெட்ராஸ் மசாலா சிக்கன் கறி.
மெட்ராஸ். ஏன் மெட்ராஸ்ன்னு சொல்கிறோன்னா அது அந்த டைம்லேயே உருவாக்குனது. இப்போ மெட்ராஸ் சென்னையாக மாறிடுச்சு இல்லையா?
அண்ணா அப்போவே அந்த காலத்தில் வந்து மதராஸ்ன்னு இருந்தது, அதுக்கப்புறம் மெட்ராஸ்ன்னு வந்தது, இப்போ அதுக்கு அடுத்தது சென்னைன்னு வந்துருக்குது.
மதராசப்பட்டினம்.
அந்த டைம்லேயே கண்டுபிடிச்சது தானே இந்த குழம்பு. இப்போ சாப்பிட்டு சுவை பார்த்துட்டு பார்சல் போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
டா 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 நான் ஏற்ற பீஸை எடுத்துட்டாருண்ணா அண்ணா. வைனா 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 நைனா வா நைனா,
துண்ணுட்டு போகலாம்.
துண்ணுட்டு போகலாம் நைனா. பட்டா நான் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேண்ணா.
ஏன்டா தம்பி
ஏன்னா இவர் இன்னைக்கு சாப்பிட மாட்டார்ண்ணா, விருத்தம்.
விரதமா?
ஆமாண்ணா,
மாதிரி எல்லாருக்கும் சந்தோஷம் தான். இப்போ
அடேப்பா.
இன்னைக்கு நாம் எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுவேன்னா முன்ன முன்ன முந்திக்கு வரண்ணா.
ஆ
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஆடியன்ஸ் நீங்களும் விடுங்க கையை.
ஆரம்பிக்கிறோம் பாருப்பா.
வரேன்யா,
மெட்ராஸ்
கை ஆடியன்ஸ் கையெல்லாம் மடிச்சு கட்டுறாரு.
இங்க பாரு, கையிலேயே மடிச்சு கட்டுறாருப்பா. லோக்கல் கைப்பா நம்ம கையில்.
பக்காவாக பேட்டுது.
ம்
மூணாவது ஒரு வாய் ஊட்டி விட்ற அவருக்கு.
இதோ போகிறேன் பாருங்க.
வேணாம் வேணாம்.
மீன் சாப்பிடும்போது என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ஆ, அதனால இன்னைக்கு நீ பண்ணுற சிறப்பாக இருக்குது. வாசனைகள் கம கமன்னு நல்லா இருக்குது.
தரமாக இருக்குண்ணா. மெட்ராஸில் வேலை பார்க்கும்போது சும்மா ரோட்டோரம் போகும்போது இந்த மசாலா வீசுன இந்த மசாலா வீசுகிற வீசு அவ்வளோ அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குன்னா சண்டே ஆனால் சென்னையில்
ம்
மசாலா வீசுவாங்க, மசாலா மனம்.
மசாலா மனம்.
மசாலா மனம் அப்படி வீசு. நான் ரோட்டோரம் நடக்கும்போது அந்த எவ் நான் பார்த்த அந்த வாசனை இப்போ அப்படியே அந்த மசாலாவில் வீசுதுண்ணா.
பேச்சு வரல பாருங்க அவனுக்கு.
ஒரு ஒரு வீட்டில் கூட கதவு திறந்து வச்சிடல, இல்லைன்னா அவன் சாப்பிட்ருப்பான்.
சுவை வந்து நின்று விளாடுதுங்க நாக்கில், அட்டகாசமாக
ம்
ஆண்டம் ஆடுது.
நின்று விளாடுது. நாங்கள் போடும் போது நீங்கள் யோசிச்சிருக்கலாம், என்னடா இவ்வளோ ஏற்றுறாங்களே, இவ்வளோ மல்லி ஏற்றுறாங்க, இவ்வளோ மிளகு ஏற்றுறாங்கன்னு. அந்த அளவு ஏற்றினா தான் இந்த மெட்ராஸ் மசாலா நமக்கு சுவையாக கிடைக்கும். அதுக்கான சுவை நாங்கள் இதே ஃப்ரை பண்ணுற மாதிரினா கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்போம். குழம்புன்றதால கொஞ்சம் காரத்துக்காக அதிகமாக போட்டோம். அளவு இந்த மெட்ராஸ் மசாலாவுக்கு ரொம்ப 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 முக்கியம்.
ம்
நாங்கள் எந்த அளவு சேர்த்தோமோ ஆர்டராக போட்டோம் பார்த்தீங்கன்னா அதே ஆர்டரில் போட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த மெட்ராஸ் மசாலா நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
வெங்காயம் தக்காளி சேர்த்துங்க. நீங்கள் ட்ரையாக வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை நீங்கன்னா ஃப்ரை ஃப்ரை மாதிரி பண்ணுற மாதிரினா வெங்காய தக்காளி நிறுத்திட்டு அதுக்கு முன்னாடி எண்ணெயே இல்லாமல் வறுத்து டப்பாவில் போட்டு வச்சா மூணு மாதத்துக்கு வச்சு சூப்பராக சாப்பிட்லாங்க.
முகத்தில் ஒரு சோகம் தெரியுதுடா.
சரி, நான் இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சு நாளைக்கு கொடுத்துட்றேன்.
சோகம் தெரியல,
ஆ
கொஞ்சம் எடுத்து வச்சு நாளைக்கு
நாளைக்கு கொடுத்துடணும்.
சரிங்கண்ணா.
தரேன்.
எப்படி சாங்க இருக்கு?
நான் கறியில் அந்த மசாலா கறி உள்ளே வரைக்கும் நல்லா இருக்குண்ணா. கறியும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
செம்ம சாஃப்டாக
மசாலாவும் வித் வித்தியாசமான மசாலா. சிம்பிளாக சொல்லணும்னா சோக்கா கீதுண்ணா,
ஓகே.
சோக்காக்குது. மெட்ராஸ் சமையல்
சும்மா டக்கரா இருக்குதுண்ணா.
சும்மா டக்கராக்கிதுண்ணா.
அப்படியே சுட சுட பார்சல் போட்டு கொண்டு கொடுக்குறோம்.
சரிண்ணா.
மெட்ராஸ் கோழிக்கறி பார்சல் போட்டுக்கிறோம்.
பார்சலண்ணா
என்ன பண்ணுறீங்க?
கேசரிங்கன்றா கேசரி.
கேசரி.
கேசரி ரெடி. தக்காளி ரசம் ரெடி. இப்போ வந்து மல்லி மல்லி இலையை போட்டு இறக்குறோம்.
இறக்குறோம். அப்படியே நுர கட்டணும்.
ஆமாம்.
என்னங்க ஐயா?
முட்டைக்கோசு வெண் பொரியல்.
முட்டைகோஸ் வெண் பொரியலா?
ஆமாம், அவிக்காமல் அப்படியே போட்டு வதக்குறது.
அப்போ தான் அதோட சத்தெல்லாம் அதுலேயே இருக்கும்.
இப்போ தேங்காய் பூ போடுறோம்.
தேங்காய் பூ.
ஆமாம்.
தம்பி கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு ரெடி பண்ணின்னு இருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வடிக்க போகிறோம் சாதம்.
பார்சல் போட்டலாங்களா?
ஆ போடலாங்க ஐயா.
எப்படி அல்வா துண்டு மாதிரி வந்துருச்சா?
அல்வா துண்டு மாரி கேசரி பதமாக இருக்கிறீங்களா? இது ஓகே, ஆல்ரெடி போட்டு வச்சிட்டிங்களா? இது
சுட்ட சுட்ட
ரெண்டாவே காலி பண்ணிட்டீங்க போல இருக்கே. பார்சல்லாம் போட்டுகிட்டே இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
முட்டை வச்சுருக்கீங்க சோறில், இந்த பக்கம் முட்டை கோஸ் வைக்கிறீங்களா?
ஆமாம்.
வெள்ளை சாதம்.
வெள்ளை சாதம், அவிச்ச முட்டை,
முட்டை, ஒரு பொரியல், மதராஸ் சிக்கன் கிரேவி, ரசம்,
ரசம்,
பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம், ஒரு குடிநீர்.
ஒரு குடிநீர்.
ஹரீஷ்பர் இந்த குழந்தைக்காக பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஹரீஷ்பர் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஹரீஷ்பர் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சாப்பாடு சாப்பிடு.
கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து கோழிக்கறி குழம்புலாம் இருக்குது, சாப்பிடுங்க. கோழிக்கறி குழம்பு சாப்பிடு.
கோழிக்கறி குழம்பு, ரசம் எல்லாம் இருக்குது. ஹரீஷ்பர் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஹரீஷ்பர் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சரி, ரொம்ப நல்லது, நல்லா இருக்கட்டும், நீடோடி பல்லாண்டு வாழட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். அவங்க மீண்டும் மீண்டும் பெரிய வேலைக்கு போகணும். எங்களுக்கு சம்பாதிச்சு இந்த மாதிரி சாப்பாடுலாம் கொடுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நிறைய பறக்கத்தையும் நீண்ட ஆயுளையும் அவங்களுக்கு நிறைய செல்வாக்கத்தையும் கொடுத்து அவங்களுக்கு நீண்ட ஆயுளையும் கொடுத்து அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்களில் அவங்க நூறு வயசுக்கு வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக.
நல்வாழ்த்துக்கள். நூறு வயசுக்கு நீண்ட ஆயில போட்டு.
ஹரீஷ்பர் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆண்டவன் நல்லபடியாக காப்பாற்றி நல்லபடியாக குடும்பம் நல்லா நீ நீர் ஆயுசுக்கு வச்சு பல செல்வங்கள் எல்லாம் தருவான்.
சிக்கன் குழம்புலாம் இருக்குது, சாப்பிடுங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள்
சாப்பாடு சாப்பிட்றீங்களா? ஹரீஷ்வர் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. ஐயா ஹரீஷ்வர் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஹரீஷ்வர் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க சாப்பாடு.
நன்றி, சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
ஐயா ஹரீஷ் அவருடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
ஹரீஸ்வர் அவங்களோட பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ம், சாப்பிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஹரீஷ்வர் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஹரீஷ்வர் அவர் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஹரீஷ்வர் அவருடைய பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. கேட்டுவா பிடிச்சி போட்டுறோம்.
பெண்ணால்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என் வீட்டுக்காரே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கால் நடக்க முடியாது என் பொண்டாட்டிக்கு.
சார் நான் வாங்கிக்கிறேன் வாங்கி.
ஆ சரி.
ஹரீஸ்வர் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்வர் மற்றும் சங்கரி அவருடைய குடும்பத்தார் அவரை வாழ்த்தி கோயம்புத்தூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் ஹரீஸ்வர் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்னைக்கு ரோட்டோரம் பசியால் வாடும் மக்கள் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளும் சாப்பிட்டோம், நம்ம சாப்பிட்ட உணவை மக்களுக்கு கொண்டு போயிட்டு தேடி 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 சிறப்பான முறையில் கொடுத்தாச்சுன்னா அவங்க அவங்க வந்து நிஜமாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கும் சரி, இன்னைக்கு உணவு வாங்கினவங்களும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கண்ணா. இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.